அனைவருக்கும் வணக்கம். ராது தினசரி கரும்பு சர்க்கரை மற்றும் சத்தான உணவுகள். நான் ராமச்சந்திரன் துரை, பெரம்பலூர் மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். நம்ம பெரம்பலூர் மாவட்டத்தில் நம்ம ராது தினசரி கரும்பு சர்க்கரை 2021ஆம் ஆண்டு பதிவு செய்யுது. உதயம் ரெஜிஸ்ட்ரேஷன், ஃபுட் சேஃப்டி, GST போன்ற இத்தியாதி எல்லாத்தையும் பதிவு பண்ணிவிட்டு ட்ரேடு மார்க்கிங்லாம் பண்ணி ஒரு வகையில் பிராண்டெலாம் கொண்டு வந்து கரும்பு சர்க்கரை 4 வகை வயதிற்கேற்ப இனிப்பு இதுவரைக்கும் யாரும் செய்யாத ஒரு முயற்சி முத முதல்ல நம்ம கொண்டு வந்தோம். அதுக்கு தொடர்ந்து எல்லாருக்குமே ஊட்டச்சத்து குறைபாடு இருக்குது அப்படிங்கிறத பார்த்து, நோய் எதிர்ப்பாற்றல் குறைவாக இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்து 4 வகையான ஊட்டச்சத்து மாவு கொண்டு வந்தோம். அதுக்கப்புறம் மரச்செக்கு எண்ணெய், மரச்செக்கு எண்ணெயிலேயே புதுமையான முறையை கையாண்டு இதுவரை யாரும் செய்யாத முயற்சியை நம்ம ஈடுபட்டு 4 வகையான மரச்செக்கு எண்ணெய் கொண்டு வந்தோம். அது என்ன முறைங்கிறது நான் அடுத்தடுத்த காணொலியில் வெளியிடுறேன். இப்போது உங்ககிட்ட சில தகவல்கள் பேசணும். உங்ககிட்ட நான் சொல்கிறது வந்து குறிப்பாக நம்மளுடைய ராது தினசரி கரும்பு சர்க்கரையுடைய வாடிக்கையாளர்கள், முன்னாள் இந்நாள் வாடிக்கையாளர்கள், வரக்கூடிய எதிர்கால வாடிக்கையாளர்கள், இப்போ பெரம்பலூரில் இருக்கக்கூடிய பெரம்பலூர் மக்கள். ஏன் பெரம்பலூரே நான் குறிப்பிட்டு சொல்கிறேன் இதில் அப்படின்னா, ஒரு ஊருடைய பெருமையை நாம் உணர்ந்து செயல்படும் போது நம்மாழ்வார் ஐயாவாக இருக்கட்டும், அப்துல் கலாம் ஐயாவாக இருக்கட்டும், அவர்கள் இருவருமே என்னுடைய வழிகாட்டி. அவங்க இருவரும் வழிகாட்டின்னு சொல்லும்போது அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த விதிமுறைகள் என்ன, அதில் நம்ம எந்த அளவுக்கு பின்பற்றி நிற்கிறோம் அப்படிங்கிற இடத்துல நாங்கள் முனைப்பு காட்டினதுல தான் நம்ம கரும்பு சர்க்கரை, பாரம்பரிய அரிசி, சிறுதானியங்கள், சத்தான உணவுகள். நம்ம திட்டத்தினுடைய அடிப்படை நோக்கமே விழிப்புணர்வு மற்றும் விநியோகம் தான். ஏன் அப்படின்னா நமக்கு முன்னோர்கள் சாப்பிட்ட உணவுகள் இந்த காலத்துல நமக்கு கிடைக்கிறது அரிதிலும் அரிதாயிடுச்சு. அதையே இப்ப இயற்கை விவசாயம் சார்ந்து எடுத்துட்டு வரதும், ரசாயனம் இல்லாத உணவுகள் பொருட்களை கொடுக்கறதும் அது எல்லாமே மக்களுக்கு தெரியல அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கு. அடுத்து வரக்கூடிய புதிய தலைமுறை மக்களுக்கு, பிள்ளைகளுக்கு உணவுனா என்ன, அதனுடைய அவசியம் என்ன அப்படிங்கிறது தெரியல. எடுத்துக்காட்டுக்கு நம்ம அவை தமிழ் பழம்பெரும் மூதாட்டி அவர்கள் சொல்றது நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம்னு சொல்றாங்க. அது என்ன நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்? நமக்கு எவ்வளவுதான் பொன்பொருள், பண, நகை, வீடு, வாகனங்கள் எது இருந்தாலும் நமக்கு உடலில் ஆற்றல் இருப்பது தான் மிக மிக உயர்ந்த சொத்தாக கருதப்படுது. ஒரு தடவை நமக்கு தலைவலி, காய்ச்சல், சளி இது மாதிரி வந்து படுத்து அந்த 2-3 நாளைக்கு நம்ம எந்திரிக்க முடியாம, எந்த வேலையும் செய்ய முடியாம, நிம்மதியா தூங்க முடியாம எந்த சிரமத்தை நம்ம பார்த்துருப்போம், ஒவ்வொருத்தரும் அனுபவிச்சிருப்பீங்க. அப்படி இருக்கையில அந்த சிரமம் வராம தடுக்கிறது தான் இயற்கை வழி விவசாயம் சார்ந்த பாரம்பரிய உணவுப் பொருட்கள். அதை நம்ம ஏன் முன்னிறுத்துறோம், மற்ற பொருள்லாம் உணவு இல்லை அப்படின்னு கேட்டாக்க நம்ம நாட்டுடைய உணவு இல்லை அப்படித்தான் நான் சொல்லுவேன். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு நிலத்துக்கும் ஒரு ஒரு வெப்பநிலைக்கு ஏற்ப அங்க உணவுகள் உண்டு. நம்ம நாட்டுல என்ன உணவுன்னு சொன்னாக்க பாரம்பரிய அரிசிகள், சிறுதானியங்கள்.
அதிலிருந்து மதிப்பு கூட்டி செய்யக்கூடிய உணவுப் பொருட்கள், அவ்வளோதான். மாமிசம் சாப்பிட்றோம், இறைச்சி சாப்பிட்றோம் உள்ளபடியே அது ஒரு பார்ட் ஆஃப் the food. நம்மளுடைய உணவு கலாச்சாரத்தில் இறைச்சி உண்டு. அதை தாண்டி வெளிநாட்டு உணவுகள் இங்கே வருது. அந்த வெளிநாட்டு உணவுகள் இங்கே வர்றதை எந்தெந்த உணவுகளை சத்தான உணவுகள் எடுத்துக்கிட்டாக்க, அந்த வெளிநாட்டுக்காரங்களே நம்ம உணவு தான் சத்தான உணவுன்னு சொல்லி நம்ம உணவுக்கு அவங்க மாறிக்கிட்டு இருக்காங்க. பல உணவுகள் பல நாடுகள் பரிமாறிக்கிட்டு இருக்கு. ஆனால் வெளிநாட்டு உணவுகள் அடிப்படையில் பார்க்கும்போது நாம் இங்கே நம்மளுடைய உடல் ஆற்றலையும் இழக்கிறோம், நம்ம மரபுகளையும் இழக்கிறோம். அது என்ன மரபுகளை இழக்கிறோம்னு கேட்டால், இந்த ப்ராசஸ்டு ஃபுட்டு அப்படின்னு சொல்கிற உணவுப் பொருளை சாப்பிட்டுட்டு அதை தாக்கு பிடிக்க முடியாமல், அந்த உடலே ஏற்க முடியாமல் ஒன்று உயிர் பிரியுது, அல்லது அவங்களுடைய மரபுல மாற்றம் ஏற்பட்டு அதிக அளவில் உடல் எடை கூடுறதா இருக்கட்டும், குறைந்த வயதில் 9 வயதில் ஒரு பெண் பிள்ளை பூப்படைகிறதா இருக்கட்டும், அடுத்து திருமணம் ஆகி அவங்களுக்கு குழந்தை அமையல இந்த மாதிரி இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு தலைமுறையை, ஒரு நாட்டின் வளர்ச்சியை பாதிக்கக்கூடிய ஒரு செயல். இதை நான் யார் மீதும் குற்றம் சொல்றதுக்காக சொல்லலை. நம்ம உணவு என்ன, நாம் எதை சாப்பிடணும் அப்படிங்கிறத நமக்கு நல்லா தெரிஞ்சால் போதும். வேற்று நாட்டினுடைய உணவு நம்ம உணவு அல்ல அப்படிங்கிறது புரிஞ்ச போதும். நான் அந்த உணவை நான் குறை சொல்றதுக்காக இல்லை, நம்ம உடலை அது பாதிக்குது, நம்ம தலைமுறையை சிதைக்குது. எங்கே பார்த்தாலும் இந்த ஃபெர்டிலிட்டி சென்டர்னு ஒன்று உருவாயிருக்கு இல்லையா? ஒன்றும் இல்லை, என்னுடைய அம்மாயி அவங்களுடைய தோழி 13 பிள்ளை பெற்றாங்க. அவங்க ஒரு 4-4.5 அடி உயரம் தான் இருப்பாங்க. அவங்களே 13 பிள்ளை பெற்றாங்க, சுகப்பிரசவம். எங்கள் அம்மாயி திட்டுவாங்க, நான் 7 பிள்ளை தான் பெற்றேன், அதில் 5 தான் நின்றுச்சு, ஆனால் அவள் 13 பிள்ளை பெத்தா, அவளுக்கு எனக்கு போட்டின்லாம் நாங்கள் இருந்தோம், ஆனால் நான் அதுக்கு மேலே பெற்றுக்கலன்னு சொன்னாங்க. அதாவது பிள்ளை என்பது செல்வம், குழந்தை என்பது செல்வம். நம்ம வீட்டில் இருக்க ஆடு மாடு நம்மளுடைய செல்வம், நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்க செல்வம். அந்த குழந்தை செல்வம், ஒரு குழந்தை பெற்றுக்கிறதுக்கு நிறைய பேர் இந்த யூடியூப் சேனல்லாம் வந்து முருகனுடைய பாடல்கள் பகுதிகளை நீங்கள் போய் பாருங்க. முருகனுடைய பாடல்கள் எதெல்லாம் யாரெல்லாம் யூடியூப் போட்டிருக்காங்களோ அந்த கமெண்ட் செக்ஷனில் அதில் போய் பாருங்க. முருகா எனக்கு குழந்தை பிறக்கணும், எனக்கு 8 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, 5 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, இன்னும் குழந்தை பிறக்கல, முருகா அருள் புரியுன்னு அங்கே வந்து ஒரு தாய் வந்து குமுறிட்டு இருப்பாங்க, எனக்கு குழந்தை இல்லையே அப்படின்னு சொல்லி. இந்த நிலைக்கு காரணம் என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க மக்களே? இந்த உலகம் போகிற வேகத்தில் நம்ம போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் நாம் நம்மளையும் இழக்கிறோம், நம்ம அடையாளத்தை இழக்கிறோம், நம்ம அடுத்த தலைமுறை இழக்கிறோம். இனிமேல் இது இருக்கக்கூடாது. எதுக்காக இவ்வளோ நீளமான விளக்கங்கள்னா, பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முதல் படிநிலையாக பெரம்பலூர் நகர மக்கள் 2 லட்சம் மக்கள் தொகை இருக்கக்கூடிய பெரம்பலூர் நகரம் 21 வார்டு கிளைகள் கொண்ட பகுதி 10 லட்சம் மக்களை நம்ம வந்து சிறுவர்கள்னு நம்ம பிரிக்கிறோம். 10 லட்சம் பேர் பெற்றோர்கள் அப்படின்னு பிரிக்கிறோம். அந்த 10 லட்சம் பேர்ல முதல் படிநிலையே 10% 10,000 வாடிக்கையாளர்களை ராது தினசரி கரும்பு சர்க்கரை மற்றும் சத்தான உணவுகளுடைய வாடிக்கையாளரை நம்ம கொண்டுட்டு வரோம். அது எப்படி அப்படின்னா, எங்ககிட்ட இந்த 4 ஆண்டுகளாக நாம் உருவாக்கிய இயற்கை விவசாயம் சார்ந்த விவசாய நிலங்கள், விவசாயிகள், உற்பத்தி பொருட்கள் இது எல்லாத்தையும் நம்ம ஒருங்கிணைச்சு ஒரு பாதைக்கு கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு பேர் கிரிட் ஃபார்மேஷன். எங்களுக்கு இப்போ தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் இயற்கை விவசாயிகளுடைய தொடர்புகள் உண்டு. நாங்கள் கொடுக்குற விதைகளை வாங்கி அவர்கள் விளைவிச்சு நமக்கு அந்த பொருளை உற்பத்தி பண்ணி கொடுக்குறாங்க. எங்களுடைய கரும்பு சர்க்கரை பயன்படுத்தி, கட்டி கரும்பு வெல்லத்தை பயன்படுத்தி, அவங்க நாட்டு மாட்டு சாணத்தை பயன்படுத்தி, கோமியத்தை பயன்படுத்தி பஞ்சகாவியம் உற்பத்தி பண்ணி நிலத்துக்கு பயன்படுத்திட்டு வராங்க. நம்ம நஞ்சில்லா உணவு அதுவே நம் கனவு. இந்த திட்டத்தை மக்களுக்கு எப்படி கொண்டுட்டு போறோம்னு பார்த்தீங்கன்னா, முதல் படி பெரம்பலூர்ல இருக்கிற மக்களுக்கு வீடு வீடுக்கு வந்து எங்களுடைய துண்டறிக்கை கொடுக்குறோம். அந்த துண்டறிக்கையில எங்களுடைய அனைத்து வகையான உற்பத்தி பொருட்கள் பட்டியலும் இருக்கும். கடைசியில ஒரு 20 வரிசை எண்ணுக்கு இடம் விட்டு வச்சிருப்போம், வெற்றிடமா விட்டுருப்போம். உங்களுக்கு இதுல வேற ஏதாவது வேண்டும், நீங்க நேயர் விருப்பம் போல, மக்கள் விருப்பம், எங்களுக்கு இந்த பொருள்லாம் வேணும், இயற்கை விவசாயம் சார்ந்த விளைபொருள்ல இந்த பொருள்லாம் வேணும்னு நீங்க எழுதி கொடுத்தீங்கன்னா அந்த பொருளையும் உற்பத்தி பண்ணி தரோம். அடிப்படையில நாங்க கரும்பு சர்க்கரை, மரச்செக்கு எண்ணெய், ஊட்டச்சத்து மாவு, குளியல் கட்டி, ரசாயனமுள்ள குளியல் கட்டி, மூலிகை அணையாடை, நாப்கின், பிறகு மலை தேன், பனை கருப்பட்டி, பனை கற்கண்டு, பனை கருப்பட்டி சுக்கு மிட்டாய், இது மாதிரி பனை பொருட்கள். அதை தாண்டி மூலிகை பொடிகள், அனைத்து வகையான இலைகளையும் பூக்களையும் வேர்களையும் மூலிகை செய்து கொடுக்குறோம். மளிகை சாமான்கள், வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான்கள் அத்தனையும் இயற்கை விவசாய முறையில் விளைவிச்சதை உங்களுக்கு கொண்டு வந்து டோர் டெலிவரி செய்கிறோம். அந்த டோர் டெலிவரியில் பார்த்தீங்கன்னா கடைகளில் ஒரு பொருள், இப்போ உங்களுக்கு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குன்னா சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு பொருளுடைய விலை எம்ஆர்பியில் போட்டிருப்பாங்க, 200 ரூபான்னு போட்டிருக்கும். அந்த எம்ஆர்பி விலைக்கு உள்ளார குறைச்சி அந்த சூப்பர் மார்க்கெட் ஓனர் வந்து ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் லெஸ் பண்ணி 180 ரூபாய்க்கு கொடுப்பாரு. 180க்கு சேல்ஸ் பிரைஸ், எங்க பிரைஸ் 180 அப்படின்னு சொல்லி கொடுப்பாரு. ஆனா அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு சப்ளை பண்ண அந்த ப்ராடக்ட் 200 ரூபாய் எம்ஆர்பி போட்டு ஒரு பொருள் கொடுக்குறாங்கன்னா அதனுடைய விலை எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலகட்டத்துக்கு 100 ரூபாய். 100 ரூபாய் பொருளை அங்க கடையில கொடுக்கும்போது உங்களுக்கு 180க்கு தான் வந்து சேரும். வேற வழியே இல்லை மக்களே. எல்லாருக்குமே 50 விழுக்காட்டுக்கு மேல லாபம் இருந்தால் மட்டுமே எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்க முடியும், மின் கட்டணம் செலுத்த முடியும், இட வாடகை கொடுக்க முடியும், அவர்கள் உணவு உண்ண முடியும், அவங்களுக்கு போக்குவரத்து செலவு இருக்கு, எரிபொருள் செலவு இருக்கு. இது எல்லாத்தையும் அவங்க சரி கட்டணும்னா குறைந்தபட்சம் 50 விழுக்காட்டுக்கு மேல ஒவ்வொரு பொருளுக்கும் லாபம் வைத்தால் மட்டுமே இங்கே கடைகள் செயல்பட முடியுங்கிற இடத்துல தள்ளப்பட்டுருச்சு. அதற்கு காரணம் நம்ம நாட்டுடைய பண வீக்கம், இன்ஃப்ளேஷன் 13 விழுக்காடு வரைக்கும்னு சொல்லி எங்களுடைய அனலைசர் ரிப்போர்ட் வருது. எங்களுக்கு வந்து பிஸ்னஸ் குரு இருக்காரு, அவர் சொல்றாரு 5 விழுக்காட்டுல இருந்து 13 விழுக்காட்டு வரைக்கும் நம்ம இந்தியாவுடைய பணவீக்கம் உள்ளது. அப்ப ஒரு எடுத்துக்காட்டுக்கு 13 விழுக்காடு எடுத்துக்கிட்டா ஒரு ஆண்டுக்கு 12 மாசத்துல ஒரு மாசத்துக்கு 1.1 விழுக்காடு ஒரு பொருளுடைய விலை உயரும், கட்டாயம் உயரும், வேற வழியே இல்லை. அப்படி இருக்கையில நான் உற்பத்தி பண்ற இயற்கை விவசாய பொருளுக்கு ஒரு மதிப்பு இருக்கு, ஒரு விலை இருக்கு. அதை நான் கொண்டு போய் ஒரு மளிகை கடையிலேயோ ஒரு சூப்பர் மார்க்கெட்லயோ கொடுத்து இந்த பொருளை வித்து கொடுங்கன்னு சொன்னேன்னா அவங்க அந்த பொருளுக்கு 2 மடங்கு லாபத்தை வச்சு ஒரு விலையை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
மக்கள் அங்கே போய் வாங்கும்போது எல்லா விலையும் ஏறி போச்சு, எதை வாங்குறது அப்படிங்கிற ஒரு நிர்வாகத்தை மேம்படுத்த முடியாமல் பொருளாதாரத்தில் ரொம்ப நம்ம சிக்கொண்டு மாட்டிகிட்டு இருப்போம். அதனால் நான் என்ன பண்ணுறேன், ஒரு பொருளை உற்பத்தி பண்ண எனக்கு 100 ரூபாய் செலவாகுது. அந்த பொருளை உற்பத்தி பண்ண நிலத்துல இருந்து என்னுடைய குடோனுக்கு கொண்டுட்டு வரத்துக்கு எனக்கு ஒரு பொருளுக்கு 15 ரூபாய் செலவாகுது. அந்த பொருளை என்னுடைய வேலையாட்களை வச்சு சுத்தம் பண்ணி அதை பொட்டலம் போட்டு என்னுடைய ஸ்டிக்கரை ஒட்டி என் விற்பனை நிலையத்துக்கு கொண்டுட்டு வரதுக்கு கூடுதலாக ஒரு 15 ரூபாய் செலவாகுது. ஆக மொத்தம் 130 ரூபாய் வந்துடுது. நான் இப்போ இந்த பொருளை 140 ரூபான்னு கடையில வச்சு விற்கலாம் இல்லையா? இவ்வளவுதான் என்னுடைய இலக்கு. அதை நான் உங்க வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்கும்போது நீங்க குறைஞ்சபட்சம் ஒரு 10 பொருள் வாங்குறீங்க, 1000 ரூபாய் பில்லு வருது. அதை நான் எடுத்துட்டு வந்து உங்க வீட்டில் டோர் டெலிவரி கொடுக்கும்போது எனக்கு அந்த டோர் டெலிவரி கொடுக்கறதுக்கு சார்ஜஸாக மொத்த பொருளுக்கு சேர்த்து ஒரு 10 ரூபாய் நீங்க டெலிவரி சார்ஜஸ் கொடுக்குறீங்க. அப்ப என்ன ஆகுது, என்னுடைய இந்த விற்பனை அதிகாரி என்ன பண்றாரு, ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு நாளைக்கு ஒரு 100 வீட்டுக்கு போறாருனாக்கா 10 10 ரூபாங்கிற வீதத்துல அந்த வண்டிக்கு தேவையான எரிபொருள், அந்த வண்டியோடைய மெயின்டெனன்ஸ் செலவுக்கு நான் அந்த 10 ரூபா பயன்படுத்த முடியும். கை காசு போட்டு பண்ணனாக்கா இழப்பீடை சந்திக்க வேண்டியிருக்கும். ஏன்னா நான் கொடுக்கறதே மொத்த விலைக்கு கொடுக்குறேன், சில்லறை விலைக்கு கொடுக்கல. அப்ப அதாவது சில்லறை விலை பொருளை மொத்த விலைக்கு கொடுக்குறேன். ஹோல்சேல் பிரைஸ் ரீட்டைல் ப்ராடக்ட் இதுதான். அப்போ உங்களுக்கு வந்து என் பொருள் பெரம்பலூர்ல வேற எங்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா என் கடை தவிர வேற எங்கேயும் கிடைக்காது. ஸோ நீங்க என்னென்ன பொருள் வேணும், எவ்வளவு வேணும்னு ஒரு அட்டவணை கொடுத்துட்டீங்கன்னா மாதம் மாதம், இன்னைக்கு தேதி 11, இந்த 11ஆம் தேதி நீங்க பொருள் வாங்குறீங்க. இப்போ ஒருத்தர் வாங்குறாரு, ஐயா பேர் வந்து முருகேசன் சொல்லி வச்சுக்கோங்க. அவர் வந்து ஒரு பொருள் வாங்குறாரு. அடுத்த மாதம் 11ஆம் தேதி எங்க நிலைய அதிகாரி உங்களுக்கு அழைச்சி பேசுவாங்க. ஐயா இந்த மாதிரி நீங்க கடந்த மாதம் இத்தனை பொருள் வாங்கியிருந்தீங்க, இப்போ புதிதாக நாங்கள் வந்து ஒரு 3 பொருளை புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம், இனிப்பு பண்டம் கொண்டு வந்திருக்கோம், பிறந்த நாள் கேக்கு நாங்கள் ஒரு 4 பொருளை வச்சு ஆக சிறந்த கேக்கை கண்டுபிடிச்சி 2 வருஷமா சாப்பிட்டுட்டு இருக்கோம், இன்னும் மக்கள் பயன்பாட்டு கொடுக்கல. சிறுதானியங்களை பயன்படுத்தி பிஸ்கட் இது எல்லாத்தையும் மக்களுக்கு கொண்டுட்டு வரோம் அடுத்த தலைமுறைக்கு. எங்களுடைய கருப்பட்டி சுக்கு மிட்டாய் 4 ஆண்டா கொடுத்துட்டு இருக்கோம். பிள்ளைகள் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. நீங்க சாப்பிட்ற அனைத்து வகையான இனிப்பு பண்ட, கார பண்ட அத்தனையும் நம்மளுடைய இயற்கை விவசாய முறையில விளைவிக்கப்பட்ட மூலப்பொருளை கொண்டு நாங்கள் உற்பத்தி பண்ற தரத்துக்கான எல்லா வேலையும் செஞ்சிட்டோம். குறிப்பா அந்த மசாலா பொடிகள், அந்த மசாலா பொடி ரசப்பொடினாக்கா கூட என்னென்ன பொருளை சேர்க்கணும், எவ்வளோ ரேஷியோ சேர்க்கணும், இதெல்லாத்தையும் அடுத்தடுத்த காணொலியில் சொல்றேன். இந்த காணொலியை ரொம்ப நீளமாக போகும்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ 2 பொருள் கூடுதலாக நான் கொடுக்குறேன் அப்படின்னாக்கா நீங்கள் அதை சொல்றீங்க, அந்த பொருளையும் ஒன்று ஒன்று சேர்த்துக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு பில்லை பிரிண்ட் எடுத்து பொருளை எடுத்து பையில வச்சுக்கிட்டு நேராக கொண்டு வந்து உங்கள் வீட்டில் கொடுத்துட்டு பணம் வாங்குறேன், 10 ரூபாய் கூடுதலாக வாங்குறேன். இந்த மாதம் 11ஆம் தேதி முடிஞ்சு அடுத்த மாதம் 11ஆம் தேதிக்கு நான் உங்களுக்கு அழைப்பேன். ஒருவேளை இடையில உங்களுக்கு ஏதாவது பொருள் என்னன்னாக்கா நீங்க கேட்குறீங்க, அது வேற. ஆனா மாதம் மாதம் சரியா 11ஆம் தேதி ஆச்சுனாக்கா இத்தனை பேருக்கு நாங்கள் அழைப்பு வைப்போம். ஒரு மாதத்திற்கு ஒரு நாளைக்கு 333 கஸ்டமர் எங்களுடைய கஸ்டமர் செயல்பாட்டுக்கு வர்றாங்க.
10,000 வாடிக்கையாளரை பெரம்பலூர் நகரத்துல நம்ம உருவாக்குறோம். அதுல நஞ்சில்லா உணவை தேடக்கூடிய ஒவ்வொரு வாடிக்கையாளரும், அடுத்த தலைமுறைக்கு ஆரோக்கியத்தை விதைக்கணும்னு நினைக்கிற ஒவ்வொரு தாய் தந்தையும் நம்ம ராதுவோடைய பொருட்களை வாங்குறதுக்கு கட்டாயம் முன்முனைய வேண்டும். அடுத்த தலைமுறைக்கு ஆரோக்கியத்தை விதைக்கணுங்கிறது மட்டும் இல்லை, ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி ஆற்றல் மிக்க இளைஞர்கள் கையில இருக்கு, ஆற்றல் மிக்க தலைமுறை கையில இருக்கு. நாம எந்த உணவு வேணாலும் சாப்பிடலாம்னு சாப்பிட போய் அடிக்கடி நோய்வாய்ப்படுற பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ஒரு வளமான நாட்டை உருவாக்க முடியுமானா முடியாது. உங்க பிள்ளைகள் நல்லபடியா ஆற்றல் மிக்க பிள்ளைகளா இருக்கும்போது ஒரு சிறந்த நாட்டை உருவாக்குறதுக்கு அந்த பிள்ளைகள் முன்முனைவாங்க. ஏதாவது ஒரு துறையில அவங்க சாதிப்பாங்க, அது நாட்டின் வளர்ச்சி. இப்போ நம்ம ஐயா இசை மேதை இசைஞானி இளையராஜா அவர்கள் 1993க்கு அப்புறம் மீண்டும் ஒரு முறை சிம்போனிக்காக போயிருக்காரு. உலக வரலாற்று செயல் இது, சிறப்புமிக்க செயல்னு சொல்லலாம். ஒரு தமிழர் தமிழ்நாட்டில் இருந்து ஒரு கடைக்கோடியில் இருந்து உலக மேடையில் நின்று பல நூற்றுக்கணக்கான இசை கலைஞர்களை வைத்து இசையமைத்து தமிழர்களுக்கும் இந்தியாவிற்கும் பெருமை சேர்த்திருக்காரு. இப்படித்தான் அவர் வந்து சரியான உணவு, சரியான இறை வழிபாடு, சரியான ஓய்வு, அவருடைய இசையில அவர் காட்டுற கவனம். அப்போ அவரு உடல் ஆரோக்கியம் இல்லைனாக்க ஒருவேளை அந்த இசையை அவரால் கொண்டு வந்திருக்க முடியுமா? எத்தனை பேர் அவருடைய இசையை நம்ம கொண்டாடி இருக்கோம், இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். 70-80 காலகட்டத்திலிருந்து அவருடைய இசைகளை ரசிக்கிற ரசிகர்கள்ல நானும் ஒருவன். அனைவரும் இசை இளையராஜா ஐயாவுடைய இசையை ரசிக்கிறவங்க. ஆற்றல் இருந்தால் மட்டுமே இங்க மாற்றத்தை உருவாக்க முடியும். இளைஞர்களின் கையில எதிர்கால இந்தியா இருக்குன்னு அப்துல் கலாம் ஐயா சொல்லியிருக்காரு. என்னையும் குறிப்பிட்டு தான் சொன்னாரு. இந்த காணொலி பார்க்கிற ஒவ்வொரு இளைஞர்களையும் ஐயா அப்துல் கலாம் குறிப்பிட்டு தான் சொல்றாரு. நம்மளுடைய இலக்கு ஒண்ணுதான், நஞ்சில்லா உணவு, அதுவே நம் கனவு, ஆரோக்கியத்தை விதைப்போம், அடுத்த தலைமுறை செழிக்க. இந்த திட்டத்தை பத்தி நான் கடைசியா ஒரு வரியை சொல்லிக்கிறேன். நமக்கு வந்து இது இன்வெஸ்டர் ப்ரொப்போசல்னு ஒரு பேஜ் இருக்கு. அதுல நீங்க முதலீடு செய்வர்களுக்கான என்னென்ன திட்டங்கள் சட்டங்கள் அப்படிங்கிறத அதில் நம்ம பதிவு பண்ணியிருப்போம். கீழே என்னுடைய கையெழுத்து, முதலீடு செய்கிறவங்க கையெழுத்து. அடுத்தது இன்வெஸ்டர் ரெசிப்ட்னு ஒன்று பண்ணியிருக்கிறோம். அதில் பாதி எங்கிட்ட இருக்கும், மீதி உங்ககிட்ட இருக்கும். முறைப்படி அதை கையெழுத்து போட்டு நான் சீல் வச்சு கொடுத்துருவேன். மூணாவது, நீங்கள் முதலீடு பண்ணிட்டீங்கன்னு சொன்னாவே ராதுவோடைய வாடிக்கையாளருங்கிற பட்டியலில் நீங்கள் வருவீங்க. முதலீட்டாளர்களுக்கு ஏ லிஸ்ட், ஏ கிரேட்ல இருக்கிற ஒரு குரூப்ல நம்ம வந்து உங்களை கனெக்ட் பண்றோம். இன்வெஸ்டர் கம் கஸ்டமர். பி கிரேட்ல ஏற்கனவே இருக்கிற எக்ஸிஸ்டிங் கஸ்டமர், ஏற்கனவே நம்ம முன்னாள் கஸ்டமர் இருப்பாங்க. சி கிரேட்ல பார்த்தீங்கன்னாக்க சஜஸ்டட் கஸ்டமர். இப்போ ஒரு முதலீடு பண்ற வாடிக்கையாளர் என்ன பண்றாருன்னா, முதலீட்டாளர் இன்னொருத்தரை பரிந்துரை செய்யறாரு.
அவருக்கும் உங்கள் பொருளை வேணும் அப்படிங்கும்போது அவருக்கு பரிந்துரை சொல்கிறாங்க. அவங்க சி கிரேட்ல வராங்க. டி கிரேட்ல வரும்போது இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இது வரைக்கும் நான் ராது ப்ராடக்ட்டை வாங்கினதே இல்லை, இப்போதான் முதல் தடவை வாங்குறேன்னு வரக்கூடிய நியூ கஸ்டமர். நம்ம ஒரு மாதத்திற்கு எவ்வளவு வாடிக்கையாளர் உருவாக்கி இருக்கிறோம், எவ்வளவு பேர் புதுசாக இணைஞ்சிருக்கிறாங்க, எத்தனை பேர் பழைய வாடிக்கையாளர் இன்னும் நிலைத்தன்மையோடு இருக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் சர்வே பண்றதுக்காக, ரிவ்யூ செக் பண்றதுக்காக நம்ம 4 கிரேடா வாடிக்கையாளர் பிரிக்கிறோம். பிரிக்கிற வாடிக்கையாளருடைய மன எண்ணங்கள், மன ஓட்டங்கள், அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் என்ன, அது எல்லாத்தையுமே நம்ம தொடர்ச்சியா பதிவு பண்றோம். பதிவு பண்றது எல்லாத்தையுமே நாம திரும்ப அவங்களுக்கு பிரதிபலிக்கிறதுக்கு தகுந்த வேலைகளை செஞ்சுக்கிட்டு வரோம். அடுத்தது இந்த பேஜஸ் நான் சொன்னேன் இல்லைங்களா, நம்மளுடைய கஸ்டமர் ஐடி போட்டதுக்கு அப்புறம் அவங்களுக்கு நம்மளுடைய ப்ராடக்ட் லிஸ்ட் கொடுக்குறோம். விலைப்பட்டியல் கிடையாது, பொருட்கள் பட்டியல். இந்த பொருட்கள் பட்டியலை 30ல இருந்து 60 நாள் வரைக்கும் பெரம்பலூர் முழுக்க இருக்கக்கூடிய வாடிக்கையாளர் கொண்டு போய் சேர்க்கிறோம். அவர்கள் எல்லா பொருளும் எந்தெந்த பொருள் அவசியம் வேணும், அத்தியாவசியம்னு இருக்கு இல்லைங்களா. ஒரு வீட்டுல வந்து மளிகை சாமான் அத்தியாவசியம், அரிசி பருப்பு அத்தியாவசியம், எல்லா பொருளும் வேணும் இல்லையா. அந்த பட்டியல் எல்லாமே அவங்க வந்து டிக் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுல 10,000 வாடிக்கையாளரும் காமனா என்னென்ன பொருள் கேட்கறாங்களோ அந்த பொருள் அதிக அளவில் நான் உற்பத்தி பண்ணணும். எதுக்கு குறைவா செய்யறாங்களோ அதுக்கு குறைவா விற்பனை என்ன, எதை நோக்கி நம்ம போறோம்னா உற்பத்தி, டிமாண்ட் is mother of இன்வென்ஷன்னு சொல்லுவாங்க, தேவையை பிறப்பின் தாய். நீங்க என்ன தேவைன்னு சொல்றீங்களோ அதை மட்டும் நான் உற்பத்தி பண்ணிக்கிறேன். இதன் மூலியமா என்னுடைய நிறுவனத்துக்கு தேவையற்ற பணி சுமையோ பண விரயமோ நேர விரயமோ இருக்காது. அப்போ நீங்க கேட்கிற பொருள் எனக்கு வந்து கரும்பு சர்க்கரையில செஞ்ச கேக் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த கேக்கு இது போல 10,000 வாடிக்கையாளர்ட்டையும் நான் ரேஷியோ எடுக்கிறேன். 10,000 பேருமே எனக்கு கேக் வேணும்னு கேட்கறாங்க. அப்ப எந்தெந்த தேதியில வேணும், பிறந்த நாள் யார் யாருக்கு, இதெல்லாத்தையும் நாங்கள் லிஸ்ட் எடுத்துக்கிட்டு அந்த தேதிக்கு முத நாள் கேக்கை உற்பத்தி பண்ணி கொடுத்துருவோம். கேக்கு உற்பத்தி பண்ற முக்கியமான மூலப்பொருள் நாட்டுக்கோழி முட்டை, கரும்பு சர்க்கரை, மரச்செக்கு எண்ணெய், கோதுமை மாவு, இது நாலே பொருள் தான். இதுக்கு மேல நம்ம முந்திரி, திராட்சை, பாதாம், பிஸ்தா இதெல்லாத்தையும் தூவிட்டு கேக்கை செய்யறோம். இந்த விட உலகத்தரமான ஒரு கேக்கை யாராலும் செய்ய முடியாது. நாம கண்டுபிடிச்சோம், அதுக்கான ராயல்ட்டிக்கான வேலை நடந்துட்டு இருக்கு. இதை பத்தி நான் இப்ப வீடியோல சொல்லிட்டேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்னும் கொஞ்ச நாள்ல நமக்கான காப்பிரைட் வந்துடும். ஸோ இந்த விஷயத்த மக்கள்கிட்ட சொல்றதுல எனக்கு பெருமை தான். நஞ்சில்லாத உணவுல, மதிப்பு கூட்டப்பட்ட உணவுல, ரசாயன உணவுகளுக்கு சமமாக ஈக்குவலா ரசாயனமே இல்லாத உணவுப் பொருளை நம்ம உற்பத்தி பண்ணியிருக்கிறோம். இதுதான் நம்ம செய்த சாதனை. இந்த 2021ல இருந்து 24 வரைக்கும் ராது செய்தது இதுதான். அனைத்து வகையான உணவுப் பொருளையும் மக்களை கொண்டுட்டு வரணுங்கிற நோக்கத்தை நம்ம முன்முனைஞ்சு அனைத்தையும் பகுப்பாய்வு செய்து உற்பத்தி பண்ணிட்ட தரத்தின் உச்சம். என்னோட குளியல் கட்டியெல்லாம் பயன்படுத்தி பாருங்க. தேங்காய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், சோத்துக்கத்தால, வெந்தய தண்ணியில செஞ்சது. ரசாயனம் இல்லாத பிறந்த குழந்தைகள் அனைவரும் பயன்படுத்தக்கூடியது. பல பேர் தோல் பிரச்சனை இருக்கிறவர்கள் கூட வாங்கிட்டு போய் சரியாயிடுச்சுன்னு சொல்றாங்க. ஆனா நான் தோல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்காக இந்த சோப்பை நான் உற்பத்தி பண்ணல, நிச்சயமா இல்லை. ஆனா இதை பயன்படுத்துறதுனால உங்களுக்கு குணமாகுதுன்னா மகிழ்ச்சி. ரசாயனம் இல்லாத ஒரு பொருளை பயன்படுத்தினா உடல் நலம் பெறுது, அவ்வளவுதான் இதுல இருக்கிறது. நம்ம குளியல் கட்டியோட ரெண்டே வேலை, ஒன்னு உடல்ல இருக்க அழுக்கு நிக்கணும், வேர்வை சுரப்பைகளை திறக்கணும், முடிஞ்சு வச்சு. இது ரெண்டு தான், வேற எதுவுமே செய்யணும்னு அவசியம் இல்லை. நான் மூலிகை இலை போட்டு செய்யல, பூக்கள் போட்டு செய்யல, சந்தனம் போட்டு செய்யல, எதுவுமே செய்யல. அதெல்லாமே உணவா எடுக்கிற பொருளை உணவா எடுத்துக்கலாம். ஆனா நீங்க என்கிட்ட கேட்கறாங்க ஒருத்தவங்க, நீங்க வந்து கரிசலாங்கண்ணியில ஒரு சோப்பு செஞ்சு கொடுங்க, ஆட்டுப்பாலில் செஞ்சு கொடுங்க. இந்த குளியல் கட்டிலாம் நம்ம உடம்புல தேய்ச்சிட்டு குறைஞ்சது 5ல இருந்து 15 நிமிஷமாச்சும் உட்காந்துருக்கணும், ஊறல் போடணும். ஆனா நம்ம உடம்புல தேய்ச்சிட்டு அப்படியே நம்ம குளிச்சுட்டு போயிடுவோம். இதெல்லாமே வீணாகுதுன்றதை நான் சொல்றேன். தயவு செய்து இந்த மாதிரி மூலிகை சோப்பு வாங்குனீங்கன்னாக்கா அதை வந்து ஒரு 5ல இருந்து 15 10 நிமிஷமாச்சும் உடம்புல தேய்ச்சிட்டு ஊறல் போட்டு அதுக்கப்புறம் குளிங்க. அதனுடைய குணம் உங்களுக்கு கிடைக்குங்கிறதுக்காக சொல்றேன். நான் அந்த பொருளை அதுக்காக உற்பத்தி பண்ணல. காலையில எந்திரிச்சு டக்குன்னு வேலைக்கு போறவங்க குளிச்சுட்டு போறதுக்கு தகுந்த மாதிரி இந்த குளியல் கட்டி நான் உற்பத்தி பண்ணியிருக்கேன். 5 நிமிஷத்துல குளிச்சுட்டு நீங்க கிளம்பிடலாம். அதுக்காக உற்பத்தி பண்ணியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா கீழே கமெண்ட் செக்ஷன்ல உங்களுக்கான கேள்விகள் இருந்ததுன்னா கட்டாயம் பதிவு செய்யுங்க. இந்த காணொலி முழுக்க முழுக்க சிங்கிள் ஷாட் காணொலி மாதிரி நான் தொடர்ச்சியாக பேசிட்டு போயிட்டே இருக்கிறேன். இன்னும் நிறைய தகவல் இருக்கு, அடுத்தடுத்து நான் அப்டேட் கொடுக்குறேன். முதல் முறையாக இந்த காணொலியோட நிறைவில் வந்து முதல் முறையாக 1000 ரூபாய் குறைந்தபட்சம் முதலீட்டிலிருந்து எத்தனை லட்சம் வேணாலும் நீங்க முதலீடு செய்யலாம் ராதுவோடைய உற்பத்தி பொருளுக்கு. நமக்கு தேவையான யூனிட்லாம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் நம்மளுடைய யூனிட்ஸ் நம்ம வச்சிருக்கிறோம். பெரம்பலூருக்குள்ளாரே வச்சிருக்கிறோம். உற்பத்தி எல்லாத்தையும் ஒரே இடத்துல வைக்க முடியல, அதுக்கு காரணம் சூழல் தான். நம்ம அந்த அளவுக்கு பொருளாதார பின்னணி கொண்டவர்கள் இல்லை. அதனால எங்கெங்க நண்பர்கள் உறவினர்கள் இடம் கிடைக்குதோ அங்க பயன்படுத்திட்டு இருக்கோம். அவங்களுக்கு ஒரு சொற்பமான உணவுப் பொருளும் கொடுத்துக்கிட்டு கொஞ்சோண்டு பணமும் கொடுத்துக்கிட்டு அதை பகிர்ந்துக்கிட்டோம். இது நட்புனுடைய அடையாளம். அதனால அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு தடையில்லாத அனைத்து பொருளும் கிடைக்கும். எந்த பொருளுமே உங்ககிட்ட வந்து தட்டுப்பாடுன்ற வார்த்தையே ராது சொல்லாது. எந்த பொருளை வேணாலும் கொண்டு வந்து சேர்த்துரும். அதுக்கான வேலையை நம்ம ஆரம்பிச்சிட்டோம். எதிர்கால இந்திய இளைஞர்கள் கையில் அதற்கு வாய்ப்பு கொடுங்கள். எங்களுடைய முன்னோர்களான கடந்த கால இளைஞர்களே வாய்ப்பு கொடுங்கள், எங்களுக்கு வழிவிடுங்கள். அந்த வழியில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வாக வந்து நில்லுங்கள். புதிய பிரச்சனை யாரும் உருவாக்காம எங்களுக்கு வழிகாட்டி எங்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு நாங்க வந்து நஞ்சில்லா உணவு உறுதி செய்யறதுக்கு எங்களை கூட்டிட்டு போங்க. இறுதியா 2030க்குள்ளார பெரம்பலூர் மாவட்டத்துக்குள்ளார 51 விழுக்காடு பெரம்பலூர் மக்கள், 51 விழுக்காடு மக்கள் தொகையில நஞ்சில்லாத உணவு சாப்பிட்டவர்கள் பட்டியலில் 51 விழுக்காடு மக்களை நம்ம கொண்டுட்டு வரோம் 2030க்குள்ளார. இதுதான் நம்மளுடைய அடுத்த இலக்கு. அதை நோக்கி போறோம். இன்னும் 5 ஆண்டுக்குள்ளார, அதுக்கு அடுத்த 10 ஆண்டுக்குள்ளார மொத்த தமிழ்நாட்டிலையும் 51 விழுக்காடு நஞ்சில்லா உணவு சாப்பிட்டவங்க தமிழ்நாட்டு மக்கள் அப்படிங்கிற பேரையும் உருவாக்குறோம். நம்மளுடைய இலக்கு ஒன்றுதான், அது நஞ்சில்லா உணவு, அதுவே நம் கனவு. நன்றி, வணக்கம்.